இந்தியாவில் அப்ராக்சிமேட்டா ஒரு 50 மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸ் இருக்கு. இதெல்லாமே ஃபண்ட் ஹவுஸ்னு சொல்லுவாங்க, அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸ் சொல்லுவாங்க. குமுலேட்டிவா இந்த எல்லா ஃபண்ட் ஹவுஸும் சேர்ந்து ஒரு 1550 ஸ்கீம் வச்சிருக்காங்க. அண்ட் ஆவரேஜ் ஒவ்வொருத்தரும் 30 ஸ்கீம்ஸ் இருக்கு. இவ்வளோ ஸ்கீம்ஸ் இருக்கு. இதுல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. Large, medium, small, thematic fund, equity, debt, hybrid, ELSS scheme, இவ்வளோ ஸ்கீம்ஸ் இருந்தும் யூடியூப்ல ரொம்ப பாப்புலரா பேசப்படக்கூடிய ஃபண்டு தான் நிஃப்டி இண்டெக்ஸ் ஃபண்ட். கண்டிப்பா எல்லாரோட போர்ட்ஃபோலியோ இந்த ஒரு ஃபண்ட் இருக்கும். இந்த வீடியோல மியூச்சுவல் ஃபண்டுக்கும் இடிஎஃப்க்கும் உள்ள டிஃபரன்ஸ் பார்க்க போறோம். அதுவும் இந்த நிஃப்டி 50 வச்சு. மியூச்சுவல் ஃபண்டுக்கும் இடிஎஃப்க்கும் உள்ள பெரிய டிஃபரன்ஸ் என்னன்னா, மியூச்சுவல் ஃபண்டில் உங்களால் டிமேட் அக்கௌண்ட் இல்லைனா கூட உங்கள் யூனிட்டை பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஆனால் இடிஎஃப்க்கு உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு டிமேட் அக்கௌண்ட் தேவை. மியூச்சுவல் ஃபண்டில் அந்த டேவோட என்ஏவி வச்சு தான் உங்களோட யூனிட் டிசைட் ஆகும். ஆனால் இடிஎஃப்ல கரண்ட் ட்ரேடிங் ஹவர்ஸ்ல உங்களால் ட்ரேட் பண்ண முடியும், பை அண்ட் செல்லும் பண்ண முடியும். அதுவும் இல்லாமல் இந்த மியூச்சுவல் ஃபண்ட் உங்ககிட்ட எந்த கண்ட்ரோலும் இல்லை. இந்த பை அண்ட் செல்லிங் எல்லாமே அந்த ஃபண்ட் மேனேஜர் பார்த்துப்பாரு. ஆனால் இந்த இடிஎஃப்ல உங்ககிட்ட எல்லா கண்ட்ரோலும் இருக்கு. இந்த வீடியோல ஒரு எக்ஸாம்பிள்ஸோட அதை பார்க்கலாமா?
ரொம்ப பாப்புலராக இருக்கக்கூடிய mutual fund HDFC Nifty 50 index fund, அதுவும் டைரக்ட் பிளான். இந்த பிளானுடைய என்ஏவி 245, என்னோட எக்ஸ்பென்சஸ் ரேஷியோ 0.2%. அப்படியே இன்னொரு ஸ்க்ரீன் வந்தீங்கன்னா HDFCயோட நிஃப்டி 50 ETF, இதனோட என்ஏவி வேல்யூ 283, என்னோட எக்ஸ்பென்சஸ் ரேஷியோ 0.5. இங்க ரெண்டு பிளானுடைய என்ஏவி டிஃபரா இருக்கும். இந்த இடத்துல என்ஏவியை கம்பேர் பண்ணாதீங்க. ஏன்னா ஃபண்ட் ஸ்டார்ட் பண்றப்போ ஒவ்வொரு ஃபண்ட் ஹவுஸும் ஒரு பேஸ் என்ஏவில ஸ்டார்ட் பண்ணுவாங்க. சில பேர் 20 ரூபா ஸ்டார்ட் பண்ணுவாங்க, சில பேர் 10 ரூபா ஸ்டார்ட் பண்ணுவாங்க, சில பேர் 50 ரூபா ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதனால அந்த என்ஏவியை கம்பேர் பண்ணாதீங்க. இப்போ நான் HDFC Nifty 50 index fund growth பிளான்ல ஒரு 10,000 ரூபாய் போடுறேன். என்னோட என்ஏவி வேல்யூ 245. இந்த என்ஏவி வேல்யூ எப்படி டிசைட் ஆகுனா, மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரையும் ஆஃப்டர் ட்ரேடிங் ஹவர்ஸ்ல தான் அந்த என்ஏவி டிசைட் ஆகும். இதோட எக்ஸ்பென்சஸ் ரேஷியோ பார்த்தீங்கன்னா 0.20%, இயர்லி சார்ஜஸ் 20 ரூபாய். நான் 40 யூனிட் இன்னைக்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். HDFCயோட நிஃப்டி 50 ETF வந்தீங்கன்னா அதே 10,000 இன்வெஸ்ட் பண்றேன். இந்த என்ஏவி 283 இருக்கு. இந்த expenses ratio 5 and yearly charges 5 ரூபாய். நீங்க இன்கேஸ் நீ 10 வருஷம் இன்வெஸ்ட் பண்றீங்கன்னா நீங்க 200 ரூபாய் இங்க பே பண்ற போல இருக்கும். அதே நீங்க இங்க இன்வெஸ்ட் பண்றீங்கன்னா நீங்க 50 ரூபா பே பண்ற போல இருக்கும். யூனிட் பர்ச்சேஸ் இப்போதைக்கு அதை கன்சிடர் பண்ண வேண்டாம், நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக கொடுத்துருக்கேன். இதுல என்ன மெயின் டிஃபரன்ஸ்னா, காலையில 10 மணிக்கு HDFCயோட நிஃப்டி 50 டைரக்ட் பிளானை பர்ச்சேஸ் பண்றீங்க ஒரு 10,000 கொடுத்து. அப்போ அது எந்த பிரைஸ்ல வாங்கும்? எண்ட் ஆஃப் the டேல அந்த என்ஏவி எவ்வளவு இருக்கோ அதை பொறுத்து தான் அந்த யூனிட்ஸ் கால்குலேட் ஆகும். ஆனா இடிஎஃப்ல உங்களால கரண்ட் ட்ரேடிங் ஹவர்ஸ்ல என்ன வேல்யூ இருக்கோ அந்த வேல்யூக்கு உங்களால பையும் செல்லும் பண்ண முடியும். ஆனா இந்த இடிஎஃப்ல என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னா, நீங்க எப்படி ஸ்டாக்ஸை பை அண்ட் செல் பண்ணும்போது சில புரோக்கர்ஸ் 20 ருபீஸ் பைக்கும் 20 ருபீஸ் செல்லுக்கும் சார்ஜ் பண்றாங்க.
ஸோ ETF purchase பண்ணும்போது உங்க புரோக்கர்ஸ் எதனா சார்ஜ் பண்றாங்களா செக் பண்ணிக்கோங்க. சம்டைம்ஸ் நிஃப்டி 50 பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 300 பாயிண்ட்ஸ் ஏறும், 300 பாயிண்ட்ஸ் இருக்கும். இது ஒரு ஆடான ஈவெண்ட். இந்த ஈவெண்ட்டை ETF use பண்ணி நீங்க கேப்சர் பண்ண முடியும். இப்போ உங்களுக்கு ஒரு பெரிய டிஃபரன்ஸ் புரிஞ்சிருக்கும், மியூச்சுவல் ஃபண்ட் எப்படி ஒர்க் ஆகுது, ETF எப்படி ஒர்க் ஆகுது. இந்த ETF நீங்க ப்ராப்பரா யூஸ் பண்ணீங்கன்னா உங்களால நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸை கேப்சர் பண்ணி அந்த இண்டெக்ஸை பை பண்ண முடியும். ஸோ that உங்களால அதுல ஹையர் ரிட்டர்னை ஏர்ன் பண்ண முடியும்.
இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ மூலம் இடிஎஃப்க்கும் மியூச்சுவல் ஃபண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிட்டு இருக்கும். நீங்க ஒரு நல்ல டிசிஷனை மேக் பண்ணி நிறைய ரிட்டர்ன்ஸை பெறுங்க. Thank you so much. Bye.